எல்லோருக்கும் வணக்கம். நீங்களாம் நல்லபடியா அந்த படத்தை பார்த்து உங்களுடைய அபிப்பிராயத்தை கொண்டு மிகுந்த ஆதரவு கொடுக்கணுன்றது வேண்டி கேட்டுக்கிறேன். மற்றபடி ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேளுங்க, பதில் சொல்றேன்.
இல்ல, இன்னைக்கு யதார்த்தமா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கவர்மெண்ட் எதிர்த்து பண்ண முடியாது. எப்பயுமே வழக்கமா சினிமாட்டிக்ல மாத்தி கொடுப்பாங்க. நீங்க இது வந்து ரியலா இருக்கணுன்ற மாதிரி மாத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் எப்பயுமே அவங்க சாதகமா தான் பார்ப்பாங்க. ஸோ அதே ஜட்மெண்ட் தான் என்ன பண்ணும், கவர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து மாணவர்களா இருக்கக்கூடியவங்க போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான உங்க கான்செப்ட்.
என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்லியிருக்கிறோம், அவ்வளவுதான்.
அப்ப தீர்வு கிடையாது, போராட்டம் தான் கடைபிடிக்கும் அப்படின்றது.
தீர்வு தீர்வு தான் நீங்க தான் சொல்லணும்.
அரசியல் தான் சொல்லணும் தீர்வு.
சார், டாக்டரா இருக்கீங்க நீங்க,
நம்ம
ஆமா,
எ- எதுக்குமே வந்து ஒரு முடிவு தராம ஒரு படத்தை வந்து எங்க கையில கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு முடிவு கடைசி வரைக்கும் காட்டலையே மக்களுக்கு நீங்க.
முடிவு சொல்ற அளவுக்கு நான் வந்து விவரமானவன் இல்லை. என்ன நடக்குதுன்றது என்னால சொல்ல முடியுது.
இல்ல, முடிவு இந்த மாதிரி இருக்குன்றத ஒரு இதா
அது வந்து அது வந்து படமெல்லாம் நல்லா முடிஞ்ச பிறகு என்ன இது வந்து செஞ்சிருக்கலாமோன்னு உங்களுக்கு சொல்லலாம்.
இப்போ இப்போ கவர்மெண்ட் மாறு மாறிடுச்சு, அவங்க சனிக்கிழமை பதவி ஏற்றுக்கிறாங்க. ஒருவேளை இது மூலியமா நீங்க கவுன்சிலிங்கா இருக்க அவங்க கிட்ட இதை பத்தி பரிந்துரை ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? அணியுது
நிச்சயமா ஏதாவது செய்யணுன்ற காலத்துக்கு தான் முதல் முதல் புள்ளியா அதை ஆரம்பிக்கிறோம்.
டேரக்டர் நீங்க பேசுங்க. டேரக்டர் பண்ணி பேசுங்க.
எல்லா பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள்,
கொஞ்ச நேரம் தான் சார்.
எல்லா பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள், எல்லா அண்ணன் எல்லாருக்குமே வணக்கம். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. நல்லபடியாக அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு. Thank you thank you.
sir, படம் நல்லா இருக்கு சார், நாங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லல. எதுக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் வேணும், சரிங்களா? ஒரு டேரக்டர் விஷயம் வைக்கும்போது அவர் தான் என்ன சொன்னாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் சார் சார் சொன்னாரு, பெரிய பேப்பர் தூக்கி போட்டு நீங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்கன்னாரு. அதுல கூட உங்களால ஒரு தீர்வு கொடுக்க முடியலையா? ஏன்னா அதுலலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இறக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. இதுல வித்தியாசமா வந்து பேரண்ட்ஸே இறக்குற மாதிரி இருக்கு. அது கூட வந்து பஸ் ஸ்டாப்ல அவர் சாவ வச்சுட்டு அனுப்பிட்டீங்க.
இல்ல, வித்தியாசமா இல்ல, நடந்த விஷயம் தானே. எத்தனை பேரண்ட்ஸ் இறந்துருக்காங்க?
இல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் இறந்தா கேள்விப்பட்டிருக்கோம், பேப்பர்ல இருந்தா
என்ன பத்திரிகையில இருந்துட்டு பேரண்ட்ஸ் இறந்தது தெரியாம இருக்கீங்க.
இல்ல இல்ல எந்த எந்த பேரண்ட் எந்த ஊர்ல தெரிஞ்சுக்கலாமா?
எந்த ஊர்ல? போன வருஷம் ஒருத்தர் இறந்தாரு, போன வருஷம் ஒருத்தர் இருந்தாரு. கேரளாவுல போய் ஹார்ட் அட்டாக்கால ஒருத்தர் விழுந்து இறந்தாரு. ஆமா,
சார், நீங்க சூப்பர் ஸ்டார சூப்பர் ஸ்டார தாக்கின மாதிரி ஒரு இது வருது. ஏர்போர்ட்ல வந்து சூப்பர் ஸ்டாரா வந்து தீவிரவாதம் நானே இப்படி இருந்தா தீவிரவாதம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே சேம் டைலாக் அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரை தாக்கிருக்கீங்க. இப்ப அதுக்கு விளக்கம் வந்து ப்ரொடியூசர் சார் சொன்னா கரெக்டா இருக்கும்.
இல்ல, எழுதுறது நான் தான், நானே சொல்லிடுறேன். அது சூப்பர் ஸ்டார்லாம் தாக்கி அதெல்லாம்
அதே சேம் டைலாக் ஒரு டைலாக் கூட மிச்சமே அப்படியே டைலாக், அதே வசனத்தோட டைலாக்.
அப்படியா? தெரியல, ஒருவேளை அது மனசு இல்ல ஆள் மனசுல போயிருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
நாங்க போட்டு காமிக்க இல்ல இல்ல நாங்க போட்டு காமிக்கிறோம் அப்படியே அப்படியே.
அதுதான் பதில் சொல்றேன் சார், அதான் சொல்றேன், எனக்கு தெரியாம ஆள் மனசுக்குள்ள உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கோம்.
அப்ப சூப்பர் ஸ்டாரை பத்தி தாக்கிருக்கீங்க.
யாருன்னு எனக்கு தெரியாது.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியும்?
இல்ல இல்ல வம்புழுக்கிற மாதிரி பேசுறீங்கன்னா என்ன சொல்றது? சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியாது, குழந்தைக்கு கூட தெரியும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏதோ இந்த நிறைய நம்ம ஸ்பீச் கேட்கறோம்ல, அது எங்கேயாவது உள்ள போயிருந்திருக்கோம், அது கரெக்டான டயத்துல வெளியே வந்துருச்சு.
அந்த மாதிரி சுச் பாரத்னு
சென்சார் போர்டுல டைரக்டா நீங்க அனிதாவே காமிச்சு ப்ளஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
ஃபேஸ் மட்டும் கேட்கலையா? ஏன்னா மத்திய அரசுக்கு ஆப்போசிட் நீங்க நிறைய நீட்டுக்கு அனிதாவை தான் நம்ம பேர் போட்டே இது பண்ணோம்.
இல்ல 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 அதுக்கான எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துட்டோம். கேட்காம இப்படி இருப்பாங்க சென்சார்ல. எல்லா எல்லா தரவுகளையும் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் என்ஓசி கேட்டாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு.
அந்த மாதிரி ஒரு காட்சியில வந்து சுச் பாரத்னு இருக்கு.
சார், கிளைமாக்ஸ் நீங்க ஏற்கனவே வச்சிருந்தீங்களா இல்ல சென்சாருக்காக மாத்துறீங்க?
கிளைமேக்ஸ் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்கு, அது வந்து லைவா இருக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கு.
இல்ல இந்த புரட்சிகரமான கிளைமாக்ஸ் வந்து நீங்க படத்துல காட்டல, அது என்ன கிளைமாக்ஸ் சொல்ல முடியுமா?
அது தனியா உங்களுக்கு போட்டு காமிக்கிறோம்.
அது வேணாங்க, டெலிட்டட் சீன்ஸ்ல தனியா பாத்துக்கலாம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சில காட்சிகள் சுச் பாரத்னு இருக்கு.
டெலிட்டட் சீன் தனியா வரும் அது. ஆ
ஆஹ் அது எப்படி, அது சும்மா வேணும் காமிச்சிங்களா இல்லாட்டி ஏதோ உள்நோக்கம் இருக்கா?
அப்படின்னா என்னங்க சுவிட்ச் பாரத்னா?
சார் கோச்சிங் சார் கோச்சிங் சென்டர் பேரே
அதான் தெரியல, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கு.
இல்லை எனக்கும் தெரியல, அதான் கேட்குறேன்.
பாரத்னு தான் வச்சுக்கிறீங்க.
ஆமா,
நான் ஹிந்தி தெரியாது எனக்கு.
கோச்சிங் சென்டர் பேரு பாரத்னு தான் காமிக்கிறீங்க.
கோச்சிங் சென்டர் பேரே பாரத்னா வச்சிருக்கீங்க.
ஆமா, பாரத்னா இந்தியாவில தானே இருக்கு.
இல்ல நாங்க இன்னும் பாரத்னு முடிவு பண்ணல, அதுக்குதான் நீங்க ஒரு வேளை ஏத்துக்கிட்டீங்களான்னு கேட்க வரோம்.
ஆ இல்லை இல்லை யதார்த்தமா நடந்தது தான்.
இந்த சார் இந்த இந்த மூவில நல்ல ஸ்டோரி சார்.
இல்ல ஒருவேளை மோடி பாரதம் சொன்னாரு, அதனால நீங்க பாரத்
இல்லை நாங்கள் எடுத்ததெல்லாம் அதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்.
சார் இந்த ஸ்டோரி நல்ல ஸ்டோரி தான் சார், நல்ல.
ஆ
ஆனா வந்து கேஷுவலா தூக்காம, இப்ப ஜெய்பீம் பான படங்களா கேஷுவலான ஒரு டாக் இருக்கும், கேஷுவலான ஒரு ஸ்பீச் இருக்கும். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க இந்த சும்மா தனமாவே ஒரு சில காட்சி அமைப்புகள் இருக்கு.
எந்த எந்த காட்சி அமைப்பு?
இந்த கோர்ட் சீனா இருக்கட்டும், கோர்ட் சீனை யார் எப்படின்னா யாரோ பே பேசும்போது எந்த எந்த கோர்ட்டும் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து வாதாட மாட்டாங்க.
சினிமா தரம்னா எப்படி சொல்றீங்க?
எப்படின்னா வந்து நாசூக்காக கேள்வி கேட்பாங்க தவிர பகிரங்கமா கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து போராட்டம் அந்த மாதிரி கோர்ட் சீன்ல யாருமே உள்ள என்ட்ரு பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில காட்சி ஆமா எதுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்ல
யார் உள்ள ஒருத்தர் ஒருத்தர் கே எந்திரிச்சு கேட்பாரு, அதா அது லேமேன்ங்க அவரு, அவருக்கு தெரியாது கோர்ட்டை பத்தி எப்படி தான் தெரியும்.
இல்ல சார், அப்படி உள்ளே விட மாட்டாங்க. ஒரு சில காட்சி அமைப்புகள்
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, எல்லாம் போகலாம்
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி இந்த சார் டைரக்டர் சார்,
உள்ள விடுறாரு.
சார்.
அதே மாதிரி தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும்தான் இப்ப ஜெய்ப்பூர் ராஜஸ்தானுக்கெல்லாம் அனுப்புனாங்களா இல்ல வேற ஆந்திரா மாணவர்கள் கர்நாடகா அது அதுக்கு
இல்லை இல்லை நான் படிச்ச வரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும், தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும்.
ஒன்லி தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் அது?
ஆமாம்.
அப்ப அது மாநில அரசு தானே காரணம். அப்ப நீங்க
அண்ணா
அப்ப மாநில
சொல்ற
வணக்கண்ணே.
அரசு
நீங்க சொல்ற குற்றச்சாட்டு மாநில அரசு தானே சொல்லுது
அப்படி இல்லை, நீங்க முழுசா மாநில அரசு யார் இருந்தது அப்ப?
இல்லையா? அங்க அப்பெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல அப்ப யார் இருந்தது?
அதனால தான் மிக்சர்னு வச்சீங்களோ?
இன்னைக்கு இன்னைக்கு என்ன நிலைமை இருந்ததுன்னு இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா?
கதை எப்ப நட இல்ல இல்ல எப்ப கதை நடந்தது?
நீட் தேர்வுல தமிழ்நாட்டுல ஏழு பேர் முதலிடம் வந்திருக்காங்க.
இது அது எப்ப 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 பத்து உயிர் போனதுக்கு அப்புறம் நீங்க சரி பண்ணுவீங்க?
அதிகமா நீட் தேர்வுல பாஸ் ஆற தமிழ்நாட்டுக்காரன். ஏங்க உயிர் என்னங்க நீங்க பேச பேசிட்டு இருக்கீங்க?
நீட்டை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு சம்பந்தம் கிடையாது.
இல்ல இல்ல இத இதை இதை நம்ம ஒரு தனி விவாதம் இல்ல இல்ல இதை நம்ம தனி விவாதமா மாத்தணும்னு அவசியம் இல்ல.
மாநில அரசு
நான் சொல்ற
நீட் வந்து மத்திய அரசு தான்.
இல்ல இல்ல சொல்றேன்
குற்றம் சாட்ட வேண்டியது மத்திய அரசு தான் தவிர மாநில அரசு கிடையாது.
ஒரே ஒரே நிமிஷம். எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் anjaamai படம் வந்து நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய விமர்சனங்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து தெரிவிக்கணும். மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து நீங்க இந்த படத்தை வெற்றி படமா மாத்தி தரணும். ஸோ இந்த மலையில நீங்க வந்து இந்த படத்தை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு என்னுடைய நன்றி.
சார், நீங்க வெற்றி படம் ஆக்குறது சரிதான். நாங்க என்ன கேக்குறோம்னா, இப்ப இந்த படம்லாம் பார்த்து நீட் தேர்வு ஏற்கனவே வந்து நீட் தேர்வு பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பயந்துட்டு போவாங்க, மேக்ஸிமம் பயந்தே இருக்காங்க. இந்த படத்தை பார்த்தா இன்னும் பயந்துருவாங்க போல இருக்கு.
அந்த அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப டாக்டர் ஆகக்கூடாது
வடநாட்டுல நிறைய நம்மளை விட நீட் அவங்க இருந்தாங்கன்னா நிறைய கைட்லாம் ஜன்னல் வழியா பிட்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை காட்டாம டைரக்டா அவங்க இப்படிதான் செக் பண்ணி அங்கேயும் பண்றாங்கன்ற மாதிரிலாம் காட்டிருக்கீங்க. அவங்களும் இதை கடைபிடிக்கிறாங்கன்றீங்களா?
இல்ல இல்ல இது வந்து சும்மா ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான். அது கம்ப்ளீட்டா நம்ம வந்து
மட்டும் அந்த கொடுமை நடந்ததா அந்த மாதிரி போர்டு கட்டுறது
இல்ல, நம்ம அவ்வளவு டீடைல் போனா இது டாக்குமெண்ட்ரி ஆயிரும். நம்ம ஒரு சினிமா எடுத்திருக்கோம், நமக்கு தெரிஞ்ச நம்மளோட அறிவுக்கு உட்பட்ட விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்றேன்.
டெல்லி, குஜராத் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இந்த நீட் தேர்வை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இது மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வந்து சந்திக்கிறாங்க.
ஓகே, இல்ல இல்ல அவரு வந்து எல்லா பக்கமும் போய் பார்த்து பண்ணல. இங்க இங்க அவரு அவருடைய சூழ்நிலையில அவரு பார்த்த வாழ்வில இருந்து அவர் பார்த்த விஷயங்கள்ல இருந்து எடுத்த ஒரு இதுதான்.
இல்ல, அதான் பாடத்திட்டம்
நீட்டுங்கிறது வந்து மாணவர்களுக்கான பிரச்சனை அப்படின்னு நம்ம இவ்வளவு நாளா பேசிட்டு இருக்கோம். மாணவர்களை உருவாக்குற டாக்டர்களுக்கும் இது தெரியும், உங்களுக்கும் இது தெரியும் பிரச்சனை என்ன. அதனாலதான் நீங்க இந்த படம் எடுத்திருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு. மாணவர்கள் இந்த நீட்டு வேணாம்னு போராடும் போது டாக்டர்களுக்குன்னு இருக்க சங்கம் வந்து மொத்தமா வந்து போராடுவாங்க. கண்டிப்பா இறங்கி வேலை பார்ப்பீங்களா?
இல்ல, நிச்சயமா வந்து நாங்க வந்து இது நீங்க இந்த நீட்லயோ எதுலயோ எப்படி தேர்ந்தெடுத்து கொடுத்தாலும் கடைசியில் இந்த பிள்ளைங்க முழுக்க எங்ககிட்ட தான் வந்து படிக்குது. இப்ப நான் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல டீச்சரா இருக்கேன். அப்பயும் பார்த்துருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருந்தாங்கன்னு, இப்பயும் பார்த்துட்டு இருக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்னு. நிச்சயமா வந்து இந்த நீட்டு வந்ததுனால ஏதோ உயர்ந்ததாகவோ தாழ்ந்ததாகவோ இல்லை, பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும். ஆக்சுவலி இந்த படத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஏதாவது அதாவது ஒரு தேர்வுன்றது வந்து நிச்சயமா ஏதாவது ஒரு முறையில தான் தேர்வு பண்ணியாகணும். நீங்க அப்படியே யார் வேணாலும் எடுத்து படிக்க வைக்க முடியாது. ஏதாவது ஒரு தேர்வு முறை. இந்த தேர்வு முறையில இருக்கிற சங்கடங்கள் அனுபவப்பட்டதை மட்டும் நாங்க சொல்லியிருக்கிறோம். இந்த தேர்வு முறை இன்னும் செம்மைப்படுத்தினா நல்லா இருக்கும். தேர்வு முறை ஏதாவது ஒரு தேர்வு முறை வச்சுதான் நீங்க தேர்வு பண்ணியாகணும். அந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளவு மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்றது இதை பத்தி நீங்க உளவியல் ரீதியா நீங்க நிறைய பேசணும்னா என்னை தனியா உட்காந்து இங்க இன்டர்வியூ பண்ணீங்கன்னா நான் நல்லா சொல்லுவேன். நான்
ஆக்சுவலா நீங்க டாக்டர், சரி, நீங்க டாக்டர் ஒரு சொல்யூஷன் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்து இந்த படமே பார்க்க வரணும்.
சார் படம் கிளைமாக்ஸ் வரைக்கும் பிரமாதமா இருந்தது.
ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு எல்லா இடத்துலயும், எல்லா இடத்துலயும் நிறைய.
இல்ல, இது வந்து இது வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் இல்லை, நல்லா விவரமா பேச வேண்டிய விஷயம்.
அங்கதான்
சார், இதுல டயலாக் எல்லாமே சூப்பரா இருந்தது, வேற லெவல் எழுதியிருந்தாங்க. லாஸ்டா அந்த பையன் ஒரு டைலாக் சொல்லியிருப்பான், கிரிக்கெட் ஆடுறவங்களுக்கு ஃப்ரீயா ட்ரெயினை விடுறாங்க, ஏன் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க அப்படின்னு.
ஓட்டு ஓட்டு போடுறதுக்கு இங்க ஓட்டு சார் பக்கத்துல.
ஆமா ஆமா ஆமா
இது இது கவர்மெண்ட்டை பார்த்து நீங்க கேக்குறதா?
ஏ இது இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சாதாரணமா ஒரு டீ
கவர்மெண்ட்டை பார்த்து நீங்க கேக்குற மாதிரி
ஆமா ஆமா ஆமா.
சாப்பிடும்போது பேசிக்கிற வசனங்கள் தானே. சாதாரணமா ஒரு டீ உட்கார்ந்து சாப்பிடும்போது ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பேசிக்கிறது இருக்கு இல்லையா? அந்த சம்பந்தப்பட்டவங்க பேசிக்கிறது தான். இதுக்குன்னு தனியா ஒண்ணு இல்லை, யதார்த்தமான ஒரு யதார்த்தமான விஷயங்கள்.
அவர் மினிஸ்டர் தானே அங்க வந்திருக்காரு.
விதார்த் சார், நல்ல படம், நல்ல கருத்து. ஆனா இன்ட்ரோலோட உங்களோட இம்பார்ட்டன்ட் முடிஞ்சு போச்சுன்ற வருத்தம் இருக்கா இல்லையா? ஏன்னா நீங்க ஒரு வளர்ந்து வர பெரிய ஹீரோ.
<laughs> இ- இல்ல இல்ல இது அ, அ, இல்ல இல்ல ஆஹா. இந்த படத்தோட ஹீரோ இல்ல, படத்திற்கான ஒரு கதாபாத்திரம் தான்.
அந்த ஹீரோலாம் நீங்க சொல்ல வேணாம், இந்த நல்ல கதையை நடிக்கணுங்கிறதுக்காக நடிச்சிருக்கீங்க, அது தெரியும்
இல்ல இல்ல என்ன இல்ல, எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த இப்படி ஒரு படம் பார்த்து வந்து எங்களை பார்த்து ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. என்னன்னா ஆஹ் அந்த கதை என்ன தேவைப்படுதோ அதுதான் என்- என்னோட கதாபாத்திரம். எனக்கு அஞ்சு நிமிஷமா இருக்கட்டும், பத்து நிமிஷமா இருக்கட்டும், இல்லை படம் முழுக்க இருக்கட்டும் அப்படின்லாம் இல்லை. அந்த கதாபாத்திரத்தை முழுமையா செய்யணும்னு நான் முழுமையா செஞ்சிருக்கேன்னு நம்புறேன்.
டைரக்டர் நீங்க டைரக்டர் நீங்க எப்பயுமே அம்மா இதுதான் சொல்லி,
சார், கதையை பொறுத்தவரையிலும் உங்களுடைய இறப்புக்கு பிறகுதான் வந்து கதையினோட ஓட்டம் அதிகமா இருக்கு.
ஆமா.
அம்மா கேரக்டர் தான் எப்பயுமே வந்து பசங்களை ப்ரொடெக்ட் பண்ணும், அவங்கள தான் வளர்ப்பாங்க. ஆனா தந்தை எவ்வளவு முக்கியமானவன், என்னென்ன பண்ணுவான்றதை படத்து மூலமா பார்ப்பாங்க. உங்க அப்பா ஒருவேளை உங்களை இந்த மாதிரி தான் வளர்த்தாங்களோ?
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா,
மைக்கில் சொல்லல,
அது உண்மைதாங்க. ஆமா ஆமா ஆமா.
தந்தை நிறைய படம் இந்த மாதிரி காட்டல, இதுல ரொம்ப முக்கியத்துவம் காட்டிருக்கீங்க, படிப்பு எவ்வளவு முக்கியம்ன்றது.
எங்க அப் ஆமா எங்க அப்பா இல்லை ஆக்சுவலி எங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க ஊர்ல இருந்து இப்போ ஸ்கூலுக்கு போனவர். காந்திராம் யூனிவர்சிட்டியில தான் படிச்சாரு. அவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க வில்லேஜ்ல இருந்து மற்றவங்க எல்லாமே படிக்க ஆரம்பிச்சாங்க, வேலைக்கு வர ஆரம்பிச்சாங்க. நாங்கள் அஞ்சு பேர், ஒரு சிஸ்டர் டாக்டர், ஒரு சிஸ்டர் இன்ஜினியரு, அப்படியே பிஇ கம்ப்யூட்ரு. நான் எம்பிஏ முடிச்சுட்டு டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு இங்கே வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்தேன். இன்னொரு சிஸ்டர் வந்து ஒரு ஆறு ஏழு மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்காங்க. தம்பி இன்ஜினியரிங்கில் இருக்கான். ஸோ இதெல்லாம் அவரோட பேசிக் சொத்து எல்லாமே இதில் போட்டு தான் எங்களை படிக்க வச்சார்.
இல்ல உங்க அப்பா அந்த அந்த நடிப்புல பாத்தீங்களா? படம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சாரா?
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இவர்கிட்ட சாப்பிட்டு சொல்கிறப்பே வாயா உட்காரியா சாமி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எங்கள் அப்பாவோட சாயல் தான்.
சார். இந்த தம்பி எப்படி கொடுத்தீங்க? ரொம்ப நல்லா பண்ணிருக்கிறாப்ல.
அவர் ஆடிஷன்.
ரகுமான் சார் இல்ல ரோல கரெக்டா அந்த இடத்துல வக்கீலா வாதாடுறாருல, ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
உங்க பேர் என்ன? இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
ஆ பேசு.
பேர் என்ன? எப்படி ஆக்டர் ஆக்டிங்
இல்லை, வணக்கம். என்னோட பேர் கிருத்திக் மோகன். வணக்கம், என்னோட பேர் கிருத்திக் மோகன். உண்மையிலே என்ன பேசுறது, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. இவ்வளோ பெரிய இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க படம். ஒரு சில இடங்கள்லாம் வந்து நிறைய கிளாப்ஸ்லாம் வந்துச்சு. அதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே அழுதுட்டேன், அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது. ஸோ வேற என்ன பேசுறதுன்னு சரியா தெரில. Thank you.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல நான் விரும்புறேன்னா,
விதார்த்தினுடைய பையன் தான் சரியா
சுப்பராமனுடைய டைரக்டருடைய ஒரு தனித்திறமை, யாரை எந்த பாத்திரத்துல போட்டா நல்லா இருக்குன்றதை அழகா செலக்ட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த வகையில் எனக்கு ரொம்ப திருப்திகரமான ஒரு ஒர்க் அவர் பண்ணிருக்காரு. காஸ்டிங் வந்து ரொம்ப சூப்பர்பா இருக்கு, யார் யார் எப்படி போடணுன்றதை. இப்போ நீங்களே மிஸ்டர் விதார்த்தை கேட்டீங்க இல்லையா ஒரு கேள்வி, அதாவது இன்டர்வலுக்கு அப்புறம் பார்க்க முடியலன்றது, அதான் விதார்த், பார்க்க முடியலன்னு சொல்லி வீட்டில் போய் கூட நினைச்சிட்டு இருக்கணும், அந்த அளவுக்கு அவர் நடிச்சிருக்கிறார். நன்றி.
அதே மாதிரி வாணி போஜன் இங்கேயும் காணும், படத்துலையும் சில நீதிமன்ற சீன்ல காணும். ஏதாவது கோபமா தாவமா தனக்குள்ள இம்பார்ட்டன்ட் இல்லையா?
இல்லை, எல்லாரும் அதாவது எல்லாருக்குமே தகுந்த தகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்தப்பட்டு அதை அதை நல்லாவே பண்ணியிருக்கிறார்.
சார், ஜென்ரலாவே எல்லா கேரக்டருமே ரொம்ப அற்புதமா பண்ணிருக்காங்க. சின்ன சின்ன வேஷம், கடைசியில் வரக்கூடிய அந்த டிபி கூட வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாரு. ரஹ்மான் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கிறாரு.
ஆமா
அவருக்கு வந்து என்னுடைய பாராட்டுகள்.
ஆமா, எல்லாருமே ரஹ்மான்லாம் சூப்பர் டு the actor. யாருமே அதில் ஈவன் ஈவன் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கூட எடுத்துக்கோங்க, ஜட்ஜா வர்றவர், அவர் ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறார்.
அவங்க மொத்தம் கவர்மெண்ட்டை என்னதான் பண்ணாலும் அவங்க கொடுக்குற அட்ஜஸ்ட்மெண்ட் தான்.
இல்ல, நீங்க நீங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் தான் முக்கியம்.
சார், இயக்குனர் உங்களுக்கு தான் ஒரே ஒரு கேள்வி. படம் பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே. அந்த இதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க, எவ்வளவு மாணவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தான் சொல்றேன். ஆனா அவர் இறந்து போறாருல, அந்த சமயத்துல வந்து அந்த இருக்க போலீஸ் ஒருத்தர், டிராபிக் போலீஸ், அதுக்கப்புறம் பப்ளிக்கும் ஒருத்தர் நிக்கிறாரு.
ஆமா ஆமா.
அவங்களும் வந்து பாத்துக்கணும் ஏதோ ஒரு குடிகாரன்ற மாதிரி. அது என்னன்னா ஒரு ஹியூமனிட்டியே இல்லாத மாதிரி. ஏன்னா அவ்வளவு பேர் இருக்கிறதுல ஒருத்தர் பண்ணலாம், ரெண்டு பேர் யாரா ஒருத்தர் விழுந்துட்டு ஒரு டிராபிக்கே வந்து மழை பிளாக் ஆகுது. அந்த போலீஸ்காரனோட வேலை தூக்கி போடுற வேலை, அது ஏன் மிஸ் பண்ணீங்க? அதை கூட எடுத்து போட்டு அது குடிக்காரனாவே இருந்தா கூட அந்த போலீஸ்காரன் வந்து அந்த ஆளை தூக்கி போட்டுருந்தாங்க. அந்த விதார்த்தன்ற ஒரு கேரக்டர் அங்க எடுத்துருக்கலாம்.
இல்ல, அவர் தான் தூக்கி போட சொல்லுவாரு. வண்டி கிண்டி ஏறிட போகுது, அவனை தூக்கி ஓரமா போடுறான்னு சொல்லுவாரு.
சொல்லுவாரு.
சார், அவர் வேட்டிக்கிட்டு
ஆ
ஆனா அது ஏன்
இருந்ததுனால தான் அவருக்கு தண்ணி கூட கொடுத்தாங்க.
இல்ல, வட இந்தியாவை
நீங்க
இல்ல, அது அந்த இடம் வந்து பார்க்கும்போது ஒரு ஹியூமனிட்டியே இல்லைன்ற
பொறுத்த வரலையும் கொஞ்சம் வறட்சியான மனநிலை.
இல்ல நான்
கவர்மெண்ட் நம்ம வந்து தவறு சொல்ல, இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இல்லை தவறு செய்யறாங்கன்றோம். அப்ப இருக்கும்போது ஒரு பப்ளிக்கை வந்து நீங்க வந்து ஹியூமனிட்டி இல்லைன்னு காட்டுறது.
இல்ல நான் நிறைய பார்த்திருக்கேன் அந்த மாதிரி. நான் போற வழியில ஒண்ணும் இல்லை, இங்கிருந்து வீட்டுக்கு போற வழியிலேயே யாருன்னே தெரியாம அவர் குடிச்சிருக்காரா இல்ல மயக்கத்துல கிடக்குறாருன்னே தெரியாது, அப்படியே விழுந்திருப்பாங்க. நான் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்திருக்கேன். நான் அவர் என்ன சொல்றாரு, அதான் வரப்பே காலங்கத்தாலே குடிச்சிட்டு வரான் பாரு அப்படின்னு சொல்லி அவரே புலம்புவான். விட்டுட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்லுவாரு, வண்டி கிண்டி ஏறிய போற அவனை தூக்கி ஓரமா போடியான்னு சொல்லுவாரு. அப்பதான் அது பண்றாரு.
Thank you.
Thank you. நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.